சைபர் ஜீவிதம், சைபர் கிரைம் நடக்கிறத பற்றி நம்ம வீடியோஸ் போட்டு வரோம் வந்துட்டுருக்கோங்க. இதில் எப்படி வந்து மோசடியாளர் ஏமாற்றப்படுகிறார்கள், மோசடியாளனாக ஆக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இந்த வீடியோவில் பிரபல அமெரிக்காவில் ஒரு பிரபல வங்கி அதோடைய தலைமை அதிகாரி எப்படி ஏமாற்றப்பட்டார் அப்படிங்கிறத பார்த்துட்டு வெளிநாடு வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணணும், எதில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் பார்த்துருவோங்க. எப்பயும் மாதிரி அந்த கட்டுரையை நான் அப்படியே வாசிக்கிறேங்க. அப்போ தான் எந்த தவறும் நிகழாது, அதாவது தப்பாக மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்துடாது. அதனால தாங்க. அமெரிக்காவின் மூன்றாவது பெரிய மாகாணமான கான்சாஸில் விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் தான் பிரதான தொழில். இங்கே ஒரு பிரபல வங்கிங்க, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அதோடைய தலைமை அதிகாரி அவர் பேரும் சொல்ல விரும்பல. வயது ஐம்பத்தி மூணு. வங்கி சேவைகள் நன்றாக சென்று கொண்டிருந்த ஒரு நன்னாளில் ஒரு மெசஞ்சர் செய்தி வந்தது. அதன் வழியே ஒரு அழகிய பெண் அறிமுகமானார். கண்டிப்பாக அது ஒரு ஃபேக் ப்ரொஃபைல் தான். நல்லா பழகி அவங்கக்கிட்ட வந்து கிரிப்டோ முதலீடுகள் என இழுத்து வந்தார் அந்த பெண். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆறு வருடங்கள் இந்த நட்பை வந்து அந்த நம்பி அந்த தலைமை அதிகாரி கிரிப்டோவில் முதலீடு செய்திருக்கார். முதலில் அவருடைய வைப்பு தொகை, பங்குகள், வீடு, நிலம், இதர சொத்துக்கள் என அனைத்தையும் விற்று முதலீடு செய்த நப அந்த நபர் அதோடு நிற்கவில்லை. ஏற்கனவே முதலீடு செய்து சிக்கியிருக்கும் பணத்தை மீட்க வங்கியில் கை வைத்தார். என்ன பண்ணுறாரு, தங்கிட்ட அந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டார். அப்புறம் வங்கியில் கை வைக்கிறாரு. வங்கி இருப்பு பணம், பங்குதாரர்களின் முதலீடு, கடன் பத்திரங்கள், ஓய்வூதிய தொகை என அனைத்தையும் ஆறு வருடங்களில் சிறிது சிறிதாக தொடர்ந்து முதலீடு செய்தார். இதற்காக வங்கி ஊழியர்களை ஏமாற்றினார். அவர்களை வைத்து இப்பரிவர்த்தனைகளை நிகழ்த்தினார். இத்தனையும் செய்து முதலீடு செய்த பணத்தில் ஒரு ரூபாய் கூட திரும்பி வரவில்லை. கவனிங்க, ஒரு ரூபாய் கூட திருப்பி வரல. அவ்வப்போது கிரிப்டோ ரசீதுகளை மட்டும் அனுப்பி வைத்தார் அந்த இணைய காதலி. இன்னும் மூன்று வருடத்தில் இவை அனைத்தும் உங்கள் கணக்கிற்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கு கணக்கில் வந்தோன்னா அந்த நண்ப தோழி சொல்கிறாங்க. பிறகு நீங்களும் ஒரு பில்லியனர் தான் என ஆசை வார்த்தைகளை கூறி மோசடிகளை தொடர்ந்தார். பிக் புச்சரிங், இதை பற்றி தான் நம்ம பார்த்தோம். பிக் புச்சரிங் மோசடியின் விதிப்படி இரையின் இறுதி தொகை வரை திருப்ப திருடப்பட வேண்டும் என்பதால் கடைசியாக ஒரு சின்ன முதலீடு இதுவரை முதலீடு இதுவரை செய்த அனைத்து முதலீடும் இரட்டிப்பு கிரிப்டோ பணமாக கிரிப்டோ பணமாக உங்களை வந்தடையும் என தெரிவிக்க கல்லூரி கட்டணத்திற்காக மகள் சேர்த்து வைத்திருந்த பணத்தையும் திருடியிருக்கிறாருங்க அந்த நபர். கிரிப்டோவில் முதலீடு செய்தார். அதன் பிறகு அந்த பெண்ணிடமிருந்து எந்த தொடர்பும் இல்லை. தான் ஏமாந்தது மட்டுமின்றி தனது வங்கியின் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், முதலீட்டாளர்கள், மக்கள் என அனைவரையும் ஏமாற செய்து விட்டோம் என்பது ஒரு மாதத்திற்கு பிறகுதான் அவருக்கு புரிந்தது. இந்த பிக் புச்சரிங் மோசடியில் அவர் இழந்த பணம் நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர். இந்த நிதி மோசடியிலிருந்து வங்கியால் மீள முடியவில்லை. எந்தவித முன்னறிப்பும் இன்றி வங்கி இழுத்து மூடப்பட்டது. வாடிக்கையாளர்கள் அதிர்ந்து போயினர். ஓய்வூதிய பணம், சேமிப்பு என அனைத்தும் ஒரு சேர பறிபோனதில் உடைந்து போயினர். இதனால் போராட்டங்கள் நிகழ்ந்தன. அமெரிக்க நிதித்துறை இந்த விவகாரத்தை இயன்றவரை மூட பார்த்தது.
இந்த வழக்கை விசாரித்த அமெரிக்க நீதிமன்றம் அந்த அதிகாரிக்கு, தலைமை அதிகாரிக்கு இருபத்தி நான்கு வருடங்கள் சிறை தண்டனை விதித்தது. அமெரிக்க அரசு எவ்வளவு முயற்சி முயற்சி செய்தும் கிரிப்டோ மோசடியில் அந்த தலைமை அதிகாரி இழந்த நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர் எங்கு சென்றது என்று ஒரு சிறிய தடயம் கூட இல்லைங்க. இவ்வளோ பெரிய நாடு அமெரிக்கா, அந்த நாட்டினாலேயே அந்த நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயாமாங்க, ரெண்டு ரூபாயாங்க. இதுதான் பிக் புச்சரிங்கில் மோசடியில் இருக்கும் ஒரு வசதி. பணத்தை கிரிப்டோவில் மாற்றிய நொடியில் அதன் சுவடு மறைந்துவிடும். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த அதிகாரி ஒரு வங்கியின் தலைமை அதிகாரி மட்டுமல்ல, அமெரிக்க வங்கியாளர்கள் சங்கத்தின் முதன்மை குழு உறுப்பினர்களில் ஒருவரும் கூட. முப்பது வருடத்திற்கும் மேலாக பணி அனுபவம் கொண்டவர். ஆகவே எளிதில் ஏமாந்து போகும் ஆள் இல்லை. இவரை ஏமாற்றி மோசடி மோசடி முதலீடுகளை செய்ய வைக்க மோசடி கும்பலுக்கு சுமார் ஆறு வருடங்கள் தேவைப்பட்டிருக்கின்றன. இந்த ஆறு வருடங்களில் மோசடியாளரின் முழு கவனமும் அந்த நபர் மீது மட்டுமே இருந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் மணிக்கணக்கில் பேசியிருப்பாங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருப்பாங்க, மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, அன்பாக பதில் சொல்லியிருப்பாங்க, காதல் மொழியில் பேசியிருப்பாங்க. அந்த இணைய காதலி கனவுகள் விதைக்க வேண்டும். இப்படி செய்தால்தான் தொடர்ந்து ஏமாற்ற முடியும். மோசடியை இப்படியான ஒரு தினசரி வேலையாக யாருங்க செய்ய முன் வருவா? ஆகவே தான் வேலை தருகிறேன் என்ற பெயரில் கம்போடியாவிற்குள் கடத்தி வந்து காம்பவுண்ட் சிறைக்குள் அடைத்து வைத்து இதை செய்ய வைக்கிறார்கள். சைபர் அடிமைகளாக சிக்கியிருப்பவர்களுக்கு ஒரு நாளில் சுமார் பதினெட்டு மணி நேரம் இது மட்டுமே வேலை. ஒரு நாளில் நூறுக்கும் பேல நூறு பேருக்கு மேலே நட்பு கோரிக்கை அனுப்பணும். பத்து பேராவது அதில் வந்து செலக்ட் ஆவாங்க. பிறகு அவர்களுக்கு இன்பாக்ஸ் செய்தி அனுப்பி மோசடியை தொடங்க வேண்டும் என ஐடி நிறுவனங்களுக்கு இணையான வேலை அழுத்தம் இதிலும் இருக்கும். டார்கெட்டை ஏமாற்றி பணம் திருடினால்தான் உணவு, தூக்கம் எல்லாம். எதிர்த்து கேள்வி எழுப்பினா என்னங்க நடக்கும்? இருள் இருள் அறைக்குள்ளே அடைக்கிறது, அடித்து மிரட்டுறது, அவயங்களை ஷாக் வைப்பது, இதில் இறந்து போனால் பணி அழுத்தம் என வாழ்க்கை முடிந்து விடுவது முடிந்து விடுகிறது என சைபர் அடி என சைபர் அடிமைகள் அனுபவித்த கொடுமைகள் ஏராளம். ஒருவேளை அவர்கள் உடல்நலம் குன்றினால் அவர்களை துன்புறுத்தும் வீடியோவை எடுத்து அவங்க குடும்பத்துக்கு அனுப்பி, நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த பணைய தொகையை கொடுத்தாதான் நாங்கள் வந்து உங்கள் மகனை நாட்டிற்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. இந்த மாதிரி மிரட்டி பணம் பறித்த சம்பவமும் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சீனர்கள், மலேசியர்கள், இந்தியர்கள் என கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் தங்கள் நாட்டில் அடிமைகளாக சிக்கியிருப்பது கம்போடிய அரசியார் அரசிற்கு, கம்போடியா நாட்டுக்கு தெரியாமல் இல்லை, அவங்க கவர்மெண்ட் தெரியாமல் இல்லை. ஆனால் ஊழல் நிறைந்த அந்த தேசத்தில் அதிகார வட்டத்தின் மிக நெருங்கிய தொடர்புகளால் தான் இந்த சைபர் காம்பவுண்ட் நிர்வாக நிர்வகிக்கப்படுகிறது. வருடத்திற்கு பில்லியன் டாலர் பணம் கொழி புழங்கும் ஒரு பெரும் தொழில் என்பதால் அரசு இதை பெருசாக கவனிக்கல. இது தொடர்பாக ஆவணப்படங்கள், ஐநா அறிக்கை, சர்வதேச ஊடக கட்டுரைகள் என தொடர்ந்து வெளியாக அரசிற்கு உண்டான அழுத்தத்தை தொடர்ந்து இப்போது பெயர் அளவில் நடவடிக்கை தொடங்கியுள்ளது. இதில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்க இந்திய அரசு தற்போது நம்ம கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வருது. ரீசெண்டாக கூட ஒரு ஒன்றரை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட காவல்துறை அதிகாரி, தலைமை அதிகாரி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி லாவோஸ் கம்போடியாக்குள்ளே வந்து நிறைய பேர் சைபர் அடிமைகளாக இருக்காங்க, அவங்களெல்லாம் நாங்கள் மீட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்கங்க.
நம்ம கவர்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கு. இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான இந்தியர்கள், குறிப்பாக நிறைய தமிழக இளைஞ இளைஞர்கள் கம்போடியா சைபர் சிறையில் இருந்து மீட்கப்பட்டு நாடு திரும்பியுள்ளனர். வேலைவாய்ப்பு மோசடிகள் குறித்த விழிப்புணர்வை காவல்துறையினர் தற்போது பரவலாக எடுத்துட்டு வராங்க. கம்போடியா, லாவோஸ், மியான்மர் போன்ற நாடுகளில் வேலை என்றாலே மிக கவனமாக இருக்கும்படி விழிப்புணர்வு பதாகைகளை இப்போ நீங்கள் விமான நிலையத்தில் பார்க்கலாம். எங்கெங்கே? கம்போடியா, லாவோஸ், மியான்மர் இந்த நாட்டிலைங்க. சரி, இந்த மாதிரி வேலைவாய்ப்பு மோசடிகளை சிக்கிக்கொள்ளாமல் விழிப்புடன் இருக்கணுங்க. இதுதான் நமக்கு முக்கியமான பாயிண்ட்டு. இந்த நாட்டில் மட்டுமா, வெளிநாடு வேலை அப்படின்னாலே நம்ம என்னென்ன ஆறு விஷயங்கள்ங்க மிக கவனமாக இருக்கணும். முதல் விஷயம், வேலைவாய்ப்பு குறித்த தகவல்களை சமூக வலைத்தளங்களில் விளம்பரங்களாக காணும் போது உஷாராகி விடுங்கள். சமூக வலைத்தளத்தில் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்தால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், கொஞ்சம் இல்லை நிறையவே. வேலைவாய்ப்புக்கென இருக்கும் பிரத்யோக இணையதளங்களில் வாய்ப்பை தேடுங்கள். அங்கு புதிய ஐடிகளில் இருந்து இன்பாக்ஸ் செய்தி வந்தால் கவனம் தேவை. நல்லா கவனிங்க. வேலைவாய்ப்புகளுக்கான பிரத்யோக இணையதளம் இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கே சில பேருக்கு அனுபவம் இருக்கும். நம்ம ஒரு வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா கஸ்டமர் கேர்னு நிறைய வரும் வெப்சைட்டில் போட்டிங்கன்னா. ஆனால் நம்ம ஃபோன் பண்ணோம்னா அது இருக்காது. அந்த பர்டிகுலர் கம்பெனி வாஷிங் மிஷினுக்கான கஸ்டமர் கேருக்கு போய் பண்ணாதான் நம்ம ஏமாற்றப்படாமல் இருப்போம். ஒரு வாஷிங் மிஷினுக்கே எப்படிங்க, இது வாழ்க்கை, அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும். அதனால் வேலை வாய்ப்புக்கென இருக்கும் பிரத்யோக இணையதளங்களில் போய் தேடுங்க. அங்கு புதிய ஐடிகளிலிருந்து இன்பாக்ஸில் செய்தி வந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் சேர முன்பணம் செலுத்த வேண்டும் என்றால் நிச்சயம் அது மோசடி தான். அட்வான்ஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது மோசடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏஜென்ட்டுகள் மூலமாக செல்வதாக இருப்பின் இதற்கு முன் போனவங்க கிட்ட பேசுங்க. இப்போ ஒரு ஏஜென்ட் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்களை இந்த நாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால், சரிங்க நீங்கள் முதல்ல இதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருப்பீங்களே, அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நாங்கள் பேசிட்டு பேசி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வாழ்வில் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் சுற்றுலா விசாவில் பணிக்கு செல்லாதீர்கள், அது மேலும் சிக்கலை உருவாக்கும். பணிக்கு போகிறீங்க, ஒரு வேலைக்குன்னு போகிறீங்கன்னா டூரிஸ்ட் விசாவில் போகாதீங்க, அது ரொம்ப சிக்கலாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த நிறுவனமும் உங்கள் பாஸ்போர்ட்டை வாங்கி வைத்துக்கொள்ள மாட்டார்கள். அதுபோலவே ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது மிக கவனமாக செயல்பட வேண்டும். கம்போடிய சைபர் மோசடியில் ஒரு வருடம் என்பதை எண்ணாக ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டு அதன் அருகில் பூஜ்ஜியம் சேர்த்து பத்து வருடங்கள் என நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த நிகழ்வுகளும் உண்டு. அதாவது இந்த கம்போடியா நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, ஒரு வருடம்ங்கிறது வந்து ஒன் இயர்னு எழுதியிருக்க மாட்டாங்க, நம்பர்ஸ் போட்டு அது பக்கத்தில் பூஜ்ஜியத்தை சேர்த்துட்டாங்கன்னா பத்து வருடம் ஆயிடுச்சு இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த சர்வதேச சைபர் மாஃபியாவிடம் அடிமைகளாக சிக்கிக் கொண்டவர்களை இந்திய அரசு முடிவுடன் நம்ம அரசு மீட்டுட்டு வந்திருக்குங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளாக சுற்றுலா விசாவில் சென்று நாடு திரும்பாதவர் பட்டியலை, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் போனவங்க நாடு திரும்பல இன்னும் அப்படிங்கிற பட்டியலை எடுத்துகிட்டு விசாரிச்சுட்டு வராங்க. விசாரணை தொடங்கியிருக்கு. இது இன்னும் பலர் மீட்கப்பட இருக்கிறார்கள். வெளிநாடுகளில் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் என்றால் உடனடியாக இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். எப்பயுமே நம்ம இது இந்திய தூதரகத்தை எங்கே இருந்தாலும், எந்த ஒரு நாட்டு வெளிநாட்டில் இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம இந்திய தூதரகத்தை உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கடந்த ஜூலை மாதம் பதினான்கு இந்தியர்கள் இந்த மோசடியிலிருந்து மீட்கப்பட்டு நாடு திரும்பியிருக்கிறார்கள். இதில் கேரளாவிலிருந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, ராம், சைனாவிலிருந்து லீ. இந்த ராம் மீட்கப்பட்டுட்டாருங்க. ஆனால் அவருடன் சிக்கிக்கொண்ட லீ உயிரோடு இல்லைங்க. ஆனால் இங்கே என்ன கொடூரம்னா, இதை அறியாத அவரது ஃபேமிலிக்கு அவர் இருக்கிறாருன்னு சொல்லி பணம் பறித்து கொண்டிருக்கிறார்கள். பணம் பறிச்சுட்டு அவங்க வந்து தன்னுடைய மகன் வருவான், லீவ் நம்ம வீட் நம்ம வீட்டுக்கு எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு கொடூரங்க. ம் அதனால் இந்த வீடியோட நோக்கம், வெளிநாடு வே வேலை வாய்ப்புக்கு மிகவும் கவனமாக இருங்க. தயவுசெய்து பல முறை பல ஆயிரம் முறை யோசிங்க. உங்கள் நண்பர்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ வெளிநாட்டு வாய்ப்புக்கு வேலைக்காக போகிறாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை அவங்க கூட இந்த மாதிரி அவேர்னஸை அவங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றிங்க.